மொசு மொசுக்கி பற்றி நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேங்க. அதில் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, என்ன யூஸ்ன்னு கேட்டிருந்தீங்க. ஒரு சிலர் எப்படி அடையாளம் தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு கேட்டிருந்தீங்க. இது எப்படி அடையாளம் தெரிஞ்சுக்கிறதுன்னு கேட்டிங்கன்னா, அந்த இலைகளை தொடும் போதே நம்மளுக்கு ஒரு சின்ன லைட்டாக டிஸ்டர்ப் ஆகிற மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும். சின்ன சின்னதாக லைட்டாக, அது முள்ளுன்னு கூட சொல்ல முடியாது, ஒரு அது ஊர் பக்கம்லாம் முழங்கு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியே ஒரு மாதிரி கையில் தொட்டோம்னா லைட்டாக நம்ம கையில் வந்து குத்துற மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும், ஃபீல் இருக்கும் இந்த மொசு மொசுக்கியில். அப்படி இலை பார்த்து அப்படி கண்டுபிடிச்சிக்கலாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா எதுக்கு யூஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சளிக்கு சரியான மருந்துன்னு தான் நான் சொல்லுவேங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா தூதுவளையை தான் வந்து சளிக்கு கொடுப்பாங்க. தூதுவளை விடவே இது நல்லா கேட்குதுங்க. நாங்கள் வந்து இப்போ கண்டினியூவாக கொஞ்ச நாளாகவே இந்த மொசு மொசுக்க சூப் வந்து சளி பிடிக்கிற மாதிரி இருக்குது, லைட்டாக தலை பாரமாக இருக்குது, லைட்டாக தொண்டை வலி அந்த மாதிரி இருக்குது, ஃபீல் ஆகுது அப்படின்னாவே நாங்கள் இந்த சூப்பு தான் வைக்கிறது. இது செம்மையாக கேட்குதுங்க, சளிக்கு நல்லா கேட்குது.